கோள்கள் ஏன் கோள வடிவில் இருக்கின்றன? ஒரு கோள் ஈர்ப்பு விசையால் தான் கோள வடிவத்தை அடைகிறது. ஈர்ப்பு விசையால் ஒரு கோளின் அனைத்து பக்கங்களும் மையத்தை நோக்கி சமமாக இழுக்கப்படுகின்றன. அதாவது விளிம்பு பகுதிகள் மையத்தை நோக்கி இழுக்கப்படும் பொழுது ஒட்டுமொத்த வடிவமும் கோளமாக மாற்றப்படுகிறது. இது ஒரு முப்பரிமாண கோள வடிவம். நம் சூரிய மண்டலத்தில் இருக்கும் கோள்கள் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி கோள வடிவில் இருப்பதில்லை. அளவிலும் தூரத்திலும் இவை வேறுபடுகின்றன. சில கோள்கள் சிறியதாக இருக்கின்றன, சில கோள்கள் பெரியதாக இருக்கின்றன, சில கோள்கள் பாறைகளால் ஆனவையாக இருக்கின்றன, சில கோள்கள் வாயுக்களால் ஆனவையாக இருக்கின்றன. பார்ப்பதற்கு அழகான கோள வடிவமாக தெரிந்தாலும் அனைத்து கோள்களும் ஒரே மாதிரி கோள வடிவில் இருப்பதில்லை. புதனும் வெள்ளியும் சரியான கோள வடிவில் இருக்கின்றன. சனியும் வியாழனும் சற்று தடிமனாக நடுவில் இருக்கிறது. பூமியும் செவ்வாயும் சிறியவை. வாயு கோள்களைப் போல இவை வேகமாக சுழல்வதில்லை. இவற்றின் நடுப்பகுதி சற்று தடிமனாக இருக்கிறது. ஆனாலும் இவை சனி வியாழனை விட நல்ல கோள வடிவில் இருக்கின்றன. யுரேனஸ் நெப்டியூன் கோள்களும் நடுப்பகுதி தடிமனாக உள்ளன என்பதால் முழுமையான கோள வடிவம் என்று அவற்றை சொல்ல இயலாது.